நம்முடைய சிறிய அழைப்பு ஏற்று வருகை தந்த நம்முடைய பாசமிகு நண்பர் MOULANA MOULAVI ABDUR RAASHID ATHAYI அவர்கள் அவர்களுக்கு வளரும் சாதனையாளர் விருது நம்முடைய கல்லூரி சார்பாக தரப்படுகிறது. அல்லாஹு தாலா இந்த விருதை கபூல் செய்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி மிக்க சாதனையாளராக அல்லாஹ் நல்ல ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு அல்லாஹ் ஆக்குவானாக இன்ஷா அல்லாஹ்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
தற்போது MOULANA MOULAVI ABDUR RAASHID ATHAYI அவர்கள் சிறிது நேரம் நம்மிடத்தில் பேசுவார்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். அன்பு மாணவ கண்மணிகளே, நேரம் ரொம்ப கடந்து போச்சு. உங்களை போட்டு தாளிக்கணும்னு நான் விரும்பலை. சில அனுபவங்களையும் சில விஷயங்களையும் மட்டும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறேன், நிறைவுக்கு வந்துடுறேன். ரொம்ப நேரம் நான் எடுத்துக்க மாட்டேன், அதனால் யாரும் கவலைப்பட வேணாம். காலையிலேருந்து பாடத்துலேயே ரொம்ப நேரம் நம்ம பேசியாச்சு. என்ன அப்போ நாங்கள் உருவானதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. மதரசாவில் வந்து படிக்கும் போது ஓதுற காலத்தில் நாலாவது சுமரா வரைக்கும் அகாடமிக் இருக்கும். அகாடமிக் படிச்சுட்டு நாலாவது சுமராக்கு அடுத்து தான் திறமையை வளர்த்துக்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோம், அஞ்சாவது சுமராவில் நல்ல பேச்சாளராக ஆகணும், நம்ம நல்ல கித்தாபியாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஓதக்கூடிய காலத்தில் நாங்கள் மா படிக்கக்கூடிய மாணவர்கள் என்ன பண்ணுவோம், அதற்காக வந்து எங்களை வந்து ஏற்படுத்தி வச்சுருப்போம். அந்த மாதிரி நாலு சும்ராக்கள் ஓதி முடிச்சுட்டு வந்த பிறகு நாங்கள் வந்த இடம் தான் என்னது, கம்பம். இங்கே வந்தப்போ நிறைய வாய்ப்புகள் எங்களுக்கு அமைக்கப்பட்டது. அப்போ அந்த மாதிரி அமையும் பொழுது இங்கே வந்தப்போ அதுக்கு முன்னாடி எனக்கு உருதுல ஸ்பீச் பேசுகிற அந்த பழக்கம் கிடையாது. ஆனால் இங்கே வந்த பிறகு தான் உஸ்தாத் இப்போ உருதுல ஸ்பீச் பேசுகிறேன், ஹிந்தியை பேசுகிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்தப்போ உஸ்தாத் தான் ஆர்வப்படுத்தினாங்க, உருதுல பேசுங்க, உங்களால் பேச முடியும் என்பதாக உஸ்தாத் சொன்னாங்க. உருதுல பேசின பேசி பேசி பழகினேன். இன்றைக்கி அஞ்சு மொழி பேச தெரியும், எழுத தெரியும், படிக்க தெரியும். அப்போ இப்படிப்பட்ட வாய்ப்பு மதரசாவில் இருந்ததுனால தான் ஏற்பட்டுச்சு. அப்போ அப்போ வந்து நம்ம வளைஞ்சு கொடுக்கணும். உஸ்தாத் நமக்காக பல விதத்தில் தியாகங்கள் செய்கிறாங்க. எப்படி எவ்வளோ தியாகங்கள் செய்கிறாங்கன்றதை நம்ம பார்த்து புரியணும். நம்ம பார்க்கறது கேட்கறது விஷயம் இல்லை, பார்த்துட்டு கேட்கறதோடு இல்லாமல் உள்ளத்தில் அந்த உணரணும், அந்த வலி, அந்த கஷ்டம், எவ்வளோ அவங்க கவலைப்படுறாங்க, அவங்க என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்க, என்ன ஆசைப்படுறாங்க அப்படின்றத நம்ம உள்ளத்தால் உணர்ந்தால் மட்டும்தான் அவங்களோட நம்ம ஈடு கொடுத்து என்ன பண்ண முடியும், இந்த மதரசாவில் பயணிக்க முடியும். எத்தனையோ பேர் வராங்க, என்னால் முடியலன்னு சொல்லிட்டு இடையில டிசி வாங்கிட்டு போகக்கூடிய மாணவர்கள் இருக்க தான் செய்கிறாங்க.
ஏன்னா நாம் பயணிக்கணும் கடைசி வரைக்கும் அப்படின்னு சொன்னால் உஸ்தாதோடைய ஆலா உஸ்தாதோடைய அமைப்பும் அப்படி தான் இருக்குது. எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டிருக்கிறாங்க உஸ்தாத். ஓதுற காலத்தில் சரி, உஸ்தாது அங்கே சென்னையில் இருக்கும்போதும் சரி, உஸ்தாத் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு கண்கூடாக நம்ம பார்த்துருக்கோம். இப்போ உஸ்தாதோடைய ஒரு மிகப்பெரிய கவலை வரக்கூடிய சமுதாயத்தில் உலமாக்களை உருவாக்கணும். எப்படி ரெண்டு கல்வியும் தெரிஞ்ச மாதிரி எல்லா வித திறமையும் உள்ளவர்களாக பெரிய சாதனையாளர்களாக உருவாக்கணும். அப்போ அப்படி நாம் உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் உஸ்தாதுடைய எண்ணங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். உஸ்தாத் எப்படியெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரிலாம் நம்ம வளைஞ்சு கொடுக்கணும். அப்போ இப்போ ப்ரோக்ராம் நடத்துறது இது நம்ம வளைஞ்சு கொடுக்கறது தான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் அதே மாதிரி உஸ்தாத் என்ன பண்ணாங்க, அப்போ உருது சொன்னாங்க. இதே போன்று ஒன் டே கிளாஸஸ், இப்போ உங்களுக்கு ஒன் டேல கிளாஸ் வச்ச மாதிரி நாங்கள் இருக்கிற காலத்தில் தசவுஃப் ஒன் டே கிளாஸ், அதே போன்று ஃபிக்ஹு சம்மந்தப்பட்ட ஒன் டே கிளாஸு, சித்தா சம்மந்தப்பட்ட ஒன் டே கிளாஸ் உஸ்தாது நிறைய பேரை வரவழைச்சி ஏற்பாடு செஞ்சாங்க. அபு ஹனீஃபா மௌலா உங்களுக்கு தெரியும், அறிமுகமாகி இருப்பாங்க. அபு ஹனீஃபா மௌலா வந்து கிளாஸ் நடத்துனாங்க. அதே மாதிரி இப்ராஹிம் ஹசரத் வந்து தசவுஃப் நடத்துனாங்க. அதே போல் முஸ்தபா மஸ்லை ஹசரத் நடத்தினப்ப உஸ்தாத் எங்களை ஆர்வப்படுத்தினாங்க. அந்த விஷயத்தை என்ன பண்ணுங்க, எழுதுங்க, குறிப்பாக எடுங்க, புக்காக ஆக்குங்க. அப்போ அந்த நடத்தப்பட்ட தசவுஃபுடைய விஷயங்கள் என்ன பண்ணும், கோர்வைகள் செய்யப்பட்டு அதை புக்கு மாதிரி என்ன பண்ணும், ஒரு கோர்வை செஞ்சு எழுதக்கூடிய ஒரு அமைப்பையும் உஸ்தாத் தான் உருவாக்குனாங்க. அதே மாதிரி அந்த ஃபிக்குஹோடைய விஷயமாகட்டும் சரி, இந்த மாதிரி உஸ்தாத் அப்போ நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் முழிச்சு உட்காந்து எழுதுவோம். உஸ்தாத் எங்களுக்கு அனுமதி தருவாங்க, புரியுதுங்களா? அப்போ அந்த நேரத்தில் முழிச்சு இருக்கும்போது உஸ்தாத் நைட்டு வந்து பார்ப்பாங்க, எழுதிட்டு இருக்கீங்களா, ஒழுங்காக எழுதுறீங்களா, எங்களை கவனிப்பாங்க. அப்போது நாம் எந்த அளவுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் பின்னாடி மாற்றம் தெரியும். அப்போ நாம் இன்றைக்கி எப்படி பழகுறோமோ அப்படிதாம்மா உஸ்தாதுடைய பேச்சுக்கு ஏற்ற மாதிரி கட்டுப்பட்டு நடந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் ஒரு மாற்றம் வாழ்க்கையில் எதிர்பார்ப்போம். உங்களுக்கு நான் வார்த்தையால் சொல்லணும்னு இல்லை, நான் உதாரணமாக உங்கள் கண்ணு முன்னாடி நிற்கிறேன், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் உஸ்தாத்மாருடைய வார்த்தைக்கு என்ன பண்ணுங்கள், ஓதுற காலத்தில் கட்டுப்பட்டு நடங்க. அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாகும். உங்கள்கிட்ட நான் பேசிக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு உபதேசம் இதுதான். பெருசாக ஒன்றுமே சொல்லலை. உஸ்தாதுடைய வார்த்தைக்கு எப்படி கட்டுப்படணுமோ அப்படி கட்டுப்படுறதுக்கு உங்களோட வாழ்க்கையில் முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றத்தை ஏற்படுத்துவான். அல்லாஹ் அப்படி உஸ்தாத் எப்படி ஒரு எழுச்சிமிக்க உலமாக்களாக உருவாக்க வேண்டும் என்று உஸ்தாத் நம்மளை ஆசைப்படுறாங்களோ அப்படிப்பட்ட ஒரு எழுச்சிமிக்க உலமாக்களாக ஆகக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் என்னையும் உங்களையும் தேர்ந்தெடுத்து கொள்வானாக. வாஹிர் தவான் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.